அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் முகமது இம்ரான். நான் கோவை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கேன். இங்கே கீழக்கரை புகாரி ஆலிம் அரபிக் கல்லூரியில் ஐந்தாம் ஆண்டு ஓதிட்டு இருக்கேன். பல வருடமா இந்த நிகழ்ச்சியை நாங்கள் குடும்பத்தோட கண்டு கழிச்சிட்டு இருக்கோம். இந்த எனக்கு ஒரு வாய்ப்பு அளிச்சதுக்கு இந்த கல்லூரிக்கும் கல்லூரி முதல்வருக்கும் நன்றி. என்னோட கேள்வி, இந்த குர்ஆன் பொதுவான இறைமறை பல முதல் கடந்த முதல் நூற்றாண்டு இரண்டு நூற்றாண்டுகள்ல மிகப்பெரிய உலகளாவிய தாக்கத்தை கொடுத்தது. ஆனால் அதே குர்ஆன் தான் இங்க நம்மட்டையும் இருக்கு. ஏன் தாக்கத்தை அந்த அளவுக்கு கொண்டு வரல? இதுதான் என்னோட கேள்வி. இந்த விளக்கு.
சகோதரர் கேட்கிற கேள்வி, இந்த குர்ஆன் அருளப்பட்ட காலத்தில் மிகப்பெரிய தாக்கங்களை உருவாக்கியது. அரபுக்கள் மிகச்சிறந்த உயர்ந்த நிலைக்கு உயர்ந்தார்கள். கல்வித்துறையிலே மாபெரும் மாற்றங்களை கொண்டு வந்தார்கள். அரசியல், சமூக, பொருளாதார தளங்களிலே மிக பெரும் மாற்றங்கள் நிகழ்ந்தன. புரட்சியே நிகழ்ந்தது. அந்த குர்ஆன் தானே இப்பவும் இருக்கு. இப்ப ஏன் அந்த மாற்றங்கள் வரல? நல்ல கேள்வி தானே இல்லையா? அதே குர்ஆன் அதே வடிவத்தில் பாதுகாக்கப்பட்ட நிலையில் ஒரு எழுத்து கூட மாற்றாமல் இருக்கிற போது அப்போது ஏற்படுத்திய தாக்கம் இப்போது ஏற்படவில்லையே என்பதுதான் அவருடைய கேள்வி. இது அவருடைய கேள்வியும் அல்ல, பலருடைய கேள்வி இது. முதலாவதாக, தாக்கமே ஏற்படவில்லை என்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். தாக்கங்கள் ஏற்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறன. ஆங்காங்கே குர்ஆனுடைய தாக்கங்கள் சமுதாயத்தில் மாற்றங்களை நிகழ்த்தி கொண்டுதான் இருக்கின்றன. உதாரணத்துக்கு சில விஷயத்தை சொல்வோம். இன்றைக்கு உலகத்திலே உள்ள மிகப்பெரிய பிரச்சனை இனப்பிரச்சனை, ஜாதி பிரச்சனை இல்லையா? இனவெறி கொள்கை. முஸ்லிம் சமுதாயத்தில் இது இல்லை. மிகப்பெரிய வெற்றி இல்லையா மனித சமுதாயத்திற்கு? அர்னால்ட் டாயன்பி சொல்வார், the extinction of racial consciousness between the Muslims is one of the outstanding moral achievements of Islam என்று சொல்வார். ஆக இன உணர்வுகளை, இன வெறியை அகற்றியது இஸ்லாத்தினுடைய மிக பெரும் தார்மீக வெற்றி என்று சொல்வார். ஆக இந்த உலகத்தை அச்சுறுத்திருக்கின்ற மிக பெரும் பிரச்சனையாக இனப்பிரச்சனைக்கு இஸ்லாம் தீர்வு கண்டிருக்கிறது. ஆகவே தாக்கம் இன்னைக்கு வரை இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே போல பெண்களுடைய பிரச்சனை, இன்றைக்கு பெண்களை இஸ்லாம் கொடுமைப்படுத்துவதாக பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் நிலைமையை உள்ளே போய் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முஸ்லிம் சமுதாயம் இஸ்லாம் இந்த பெண்கள் மீது ஏற்படுத்தியிருக்கிற தாக்கம், இன்னைக்கு நமது நாட்டை எடுத்துக்கொள்வோம் உதாரணத்திற்கு. ஆண்டுதோறும் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணிப்பு சென்சஸ் வந்து கொண்டே இருக்கிறது. அதிலே ஒரு முக்கியமான விஷயம், ஆண் பெண் விகிதாச்சாரம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகிறது இல்லையா? இப்போது ஆயிரம் தொள்ளாயிரத்துக்கு கீழே, ஆயிரம் ஆண்களுக்கு பெண்களுடைய எண்ணிக்கை தொள்ளாயிரத்துக்கு கீழே போய் கொண்டிருக்கிறது.
ஆனால் இதுவே முஸ்லிம் சமுதாயத்தில் அதிகமாக இருக்கிறது. சச்சார் கமிட்டியிலே அவர் இந்த கருத்தை சொல்கிறார். ஆண் பெண் விகிதாச்சாரம் மற்ற சமுதாயங்களை விட முஸ்லிம் சமுதாயத்தில் அதிகமாக இருக்கிறது. பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. ஆக முஸ்லிம்கள் கருக்கொலை, சிசுக்கொலை, பெண்களை வெறுப்பது, இழிவாக பார்ப்பது போன்ற காரியங்களை அதிகமாக செய்வதில்லை. முஸ்லிம் சமுதாயத்தில் இன்றைக்கும் விதவை திருமணங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. மற்ற சமுதாயங்கள் இல்லாத மிக பெரும் ஒரு நிகழ்ச்சி நிகழ்ச்சி இது. முஸ்லிம் சமுதாயத்தில் வரதட்சணை இருக்கிறது. ஆனால் வரதட்சணைக்காக கொல்வது என்பது முஸ்லிம் சமுதாயத்தில் கிடையாது. முஸ்லிம் சமுதாயத்தில் மது அருந்துவது மிக குறைவு. அதையும் டாயின்பி அந்த நான் ஏற்கனவே சொன்ன அந்த மேற்கோளிலே இதையும் சேர்த்தே சொல்கிறார். முஸ்லிம் சமுதாயத்திலே மதுவை இஸ்லாம் அகற்றியது இஸ்லாத்தினுடைய மிக பெரும் சாதனை என்று சொல்கிறார். மது குடிப்பவர்களே இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன் முஸ்லிம்கள் மத்தியிலே. ஆனால் ஒப்பீட்டளவில் அதனுடைய எண்ணிக்கை மிக குறைவு. இன்றைக்கு எய்ட்ஸ் நோய் உலகம் பூரா பரவி கொண்டிருக்கிறது. புள்ளி விவரங்கள் இருக்கிற இடத்திலே முஸ்லிம் நாடுகளிலே அது குறைவு. குற்றங்களுடைய எண்ணிக்கை முஸ்லிம் நாடுகளிலே குறைவு. ஆகவே தாக்கமே இல்லை என்ற ஒரு கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்பது உண்மைதான். உதாரணத்திற்கு இஸ்லாம் கல்வியை போற்றியது. ஆனால் இன்றைக்கு உலகத்திலே முஸ்லிம்கள் தான் கல்வியிலே பின்தங்கி இருக்கிறார்கள். கடந்த ஐநூறு ஆண்டுகளில் ஒரு கண்டுபிடிப்பை கூட ஒரு முஸ்லீம் செய்ததில்லை. ஒரு கண்டுபிடிப்பை கூட முஸ்லீம் செய்ததில்லை. கடந்த நூறு ஆண்டுகளில் விஞ்ஞானத்திற்காக ஒரு முஸ்லீம் கூட நோபல் பரிசு வாங்கியதில்லை, விஞ்ஞானத்திற்காக, இல்லையா? இது போன்ற நிலைமைகளும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. முஸ்லிம் நாடுகளில் தான் ஜனநாயகம் மறுக்கப்பட்டு வந்தது ஒரு வருஷத்துக்கு முன்னால வரைக்கும். முஸ்லிம் நாடுகளில் தான் சர்வாதிகாரிகள் எங்க என்றால் முஸ்லிம் நாடுகளில் தான். மன்னராட்சி எங்கே என்றால் முஸ்லிம் நாடுகளில் தான். இஸ்லாம் ஜனநாயகத்தை பற்றி பேசியது, ஆனால் முஸ்லிம்கள் அதை மறுத்தார்கள். ஆக இப்படி இருண்ட பக்கம் வெளிச்ச வெளிச்சமான பக்கம் என்று இரண்டுமே உண்டு. இப்போது காரணங்களுக்கு வருவோம். ஏன் இந்த தாக்கத்தை குர்ஆன் இன்றைக்கு ஏற்படுத்தாமல் இருப்பதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அதற்கு குர்ஆனையும் இஸ்லாத்தையும் நாம் அணுகிய முறையிலே இருக்கின்ற குளறுபடிகள் தான். முதலாவதாக, இந்த இஸ்லாத்தை ஒரு வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்ளாமல் இதனை ஒரு மதமாக நாம் ஆக்கினோம். அல்லாஹ் குர்ஆனுக்கு மார்க்கத்துக்கு என்ன பேர் வச்சிருக்கா? தீன், இல்லையா? தீன் என்ற பெயரை வைத்திருக்கிறார். தீன் என்றால் வே ஆஃப் லைஃப், வாழ்க்கை நெறி என்று பொருள். மனிதன் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான நெறிகளை கற்றுத்தருகிற ஒரு கொள்கைக்கு பெயர் தீன். ஆனால் நாம் என்ன செய்தோம்? அதனை மதமாக ஆக்கினோம். மதம் என்றால் சில நம்பிக்கைகள், வழிபாடுகள், சடங்குகள், சில நீதி போதனைகள், இவற்றினுடைய ஒரு தொகுப்பாக நாம் அவற்றை ஆக்கினோம். இஸ்லாத்தினுடைய எல்லைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்துக் கொண்டே வந்தோம். முதலாவதாக இஸ்லாத்திலிருந்து முதலாவதாக வெளியேறியது அரசியல். அரசியல் இஸ்லாத்திலிருந்து முதலாவதாக வெளியேறியது.
அரசியலுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காலனி ஆதிக்கம் ஆட்சி வந்தது. அவர்கள் வந்த பிறகு என்ன செய்தார்கள்? தனியார் சட்டத்தை மட்டும் வச்சுக்கோ, வேற ஒண்ணும் இஸ்லாத்துக்கு சம்பந்தம் கிடையாது, மற்ற சட்டங்களை எல்லாம் பிரிட்டிஷ் சட்டங்களை நீ பின்பற்றிக்கொள் அல்லது பிரெஞ்சு சட்டங்களை பின்பற்றிக்கொள் என்ற நிலையை உருவாக்கினார். ஆக கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய கல்வி திட்டத்திற்கு நாமும் பலியாகி கொஞ்சம் கொஞ்சமாக கடைசியாக இஸ்லாம் என்றால் இந்த ஐந்து தூண் தான், தொழுக, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, கலிமா, இதை தாண்டி ஒன்றும் கிடையாது என்ற ஒரு நிலைக்கு நாம் சுருங்கி போனோம். ஆக அந்த விஷயத்தில் தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. தொழுகையிலே நல்ல தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது, நோன்பிலே தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஆக இஸ்லாத்தினுடைய எல்லைகளை நாம் சுருக்கியது நாம் செய்த மிக பெரும் தவறுகளில் ஒன்றாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக நாம் இஸ்லாத்தை வேறொரு கண்ணோட்டத்தில் பார்க்கவும் தவறிவிட்டோம். இஸ்லாம் இந்த உலகத்தில் ஒரு நீதியான சமுதாயத்தை உருவாக்க வந்த ஒரு கொள்கை என்பதை நாம் மறந்துவிட்டோம். அல்லாஹ் இறை தூதர்கள் இந்த உலகத்திற்கு வந்த நோக்கத்தை சொல்லுகிற போது என்ன சொல்கிறான்? லகத் அர்சல்னா ருசுலனா பில் பையினாத் வஅன்ஸல்னா மாஹுமுல் கிதாப் வல் மீசான் லியகூமன் நாஸு பில் கிஸ்த். நாம் இறை தூதர்களுக்கு தெளிவான சான்றுகளை அனுப்பினோம், மீசான் என்று சொல்லக்கூடிய துலாக்கோலை அனுப்பினோம், வேதத்தை அனுப்பினோம். இத்தனையும் எதற்காக? லியகூமன் நாஸு பில் கிஸ்த், மனிதர்களுக்கு மத்தியிலே நீதியை நிலைநாட்டுவதற்காக. ஆக ஒரு நீதிமிக்க ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்காக உருவாக்கினார்களா இல்லையா இறை தூதர்கள்? இல்லையா? ஆது கூட்டத்தார் செய்த அக்கிரமங்களை ஒழித்தார்கள், சமூக கூட்டத்தார் செய்த அக்கிரமங்களை சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் உழைத்தார், நம்ருதுடைய கூட்டத்தை இப்ராஹிம் அடக்கினார், ஃபிரௌனுடைய கொடுமைகளை மூசா அலைஹிஸ்ஸலாம் தடுத்து நிறுத்தினார், அளவைகள் நிர்வைகளில் மோசடி செய்த மக்களை ஷுஐப் திருத்தினார், ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டிருந்த மக்களை எதிராக லூத் போராடினார். இல்லையா? செய்தார்களா இல்லையா? வெறும் தொழுகை நோன்பு மட்டுமா ஏவிக் கொண்டிருந்தார்கள்? பெருமானாரை பற்றி குர்ஆன் என்ன சொல்கிறது? யாமுருஹும் பில் மாரூஃப் வ யன்ஹாஹும் அனில் முன்கர் வ யுஹில்லு லஹுமுத் தய்யிபாத் வ யுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயித வ யலவு அன்ஹும் இஸ்ரஹும் வல் ஆலால் அல்லத்தி கானத் அலைஹிம். அவர் நன்மையை ஏவுவார், தீமையை விலக்குவார், நல்லவற்றை உங்களுக்கு ஆகுமானதாக ஆக்கி வைப்பார், கெட்டவற்றிலிருந்து உங்களை தடுத்து விடுவார், உங்களை அழுத்திக் கொண்டிருக்கின்ற சுமைகளை அகற்றுவார், உங்களை பிணைத்திருக்கிற விலங்குகளை ஒடிப்பார். சொல்லுதா இல்லையா குர்ஆன்? இறை தூதர் எதற்காக வந்தார்? விலங்குகளை ஒடிப்பதற்காக, சுமைகளை நீக்குவதற்காக வந்தார். ஆக இப்படி இஸ்லாம் ஒரு ஒரு விடுதலை கொள்கை, மனிதனுக்கு நீதி வழங்குகிற ஒரு கொள்கை என்பதாக குர்ஆன் சொல்லுகிறது. ஆனால் அந்த கண்ணோட்டத்தை நாம் மறந்துவிட்டதும் ஒரு காரணமாக இருக்க வேண்டும். இஸ்லாம் உலகத்தில் பரவியதற்கான காரணங்களை வரலாற்றாசிரியர்கள் சொல்லுகிற போது மூன்று பகுதிகளில் மூன்று காரணங்களுக்காக இஸ்லாம் பரவியதாக சொல்கிறார்கள். மத்திய கிழக்கிலே இஸ்லாம் பரவியதற்கு முக்கியமான காரணம் அன்றைய ரோம பாரசீக மன்னர்களுடைய கொடுமையிலிருந்து காக்கிற ஒரு கொள்கையாக இஸ்லாம் பரவியது. ரோமர்களும் பாரசீகர்களும் அன்றைய மக்களை கொடுமைப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அவர்களிலிருந்து விடுதலை பெறுகிற ஒரு மார்க்கமாக இஸ்லாம் மத்திய கிழக்கிலே பரவியது.
ஆப்பிரிக்க நாடுகளிலே இஸ்லாம் பரவியதற்கு காரணம் காட்டுமிராண்டித்தனம், அனிமிசம் என்று சொல்லக்கூடிய அந்த மக்கள் பின்பற்றி வந்த சூனியம் மற்றும் மூடநம்பிக்கைகள், நரபலி போன்ற கொள்கையிலிருந்து மக்களை காக்கிற மார்க்கமாக அந்த மண்ணிலே இஸ்லாம் பரவியது. இந்திய திருநாட்டை பொறுத்தவரையிலே ஜாதி கொடுமையிலிருந்து மக்களை பாதுகாக்கிற ஒரு மார்க்கமாக இஸ்லாம் பரவியது. ஆக இந்த நீதி கொள்கை, சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி, இவற்றையெல்லாம் நாம் மறந்துவிட்டோம். அல்லாஹ் சொல்றான், நன்மையை ஏவி தீமையை விலக்குங்கள், பலவீனமான மக்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். பலவீனமான ஆண்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் பாதுகாப்பதற்காக நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடுவதற்கு தயங்குவதேன்? உமாலக்கும் லா துகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ் வல் முஸ்தலஃபீன மினர் ரிஜாலி வன் நிசாஇ வல் வில்தான். குர்ஆன் சொல்லுது, பலவீனமான ஆண்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் போராடி ஏன் பாதுகாக்க கூடாது? ஆக முஸ்லிம்கள் அதெல்லாம் செய்யறோமா? இன்னைக்கு ஏதாவது செஞ்சுட்டு இருக்கோமா? அதை பத்தி அக்கறை உண்டா நமக்கு? நாட்டில் எத்தனை கொடுமை நடக்குது, அக்கிரமம் நடக்குது, லஞ்சம் இருக்கு, ஊழல் இருக்கு, பெண்களுக்கு எதிரான தீமைகள் இருக்கு, இல்லையா? எத்தனையோ இருக்கு. இதை பத்தி எந்த முஸ்லீம் கவலைப்பட்டார்? எந்த முஸ்லீம் கவலைப்படலையே, யாருமே கவலைப்படலையே. மனித உரிமை மீறல்கள் இருக்கிறது, இதை பற்றியெல்லாம் நாம் கவலைப்பட்டது உண்டா? ஆகவே இஸ்லாத்தை ஒரு நீதி வழங்குவதற்கான கோட்பாடாக நாம் பின்பற்றுவதற்கு மறந்ததும் ஒரு காரணம். நாம் நம்முடைய நேரம் எதிலே கழிகிறது? மசாயில் சண்டையிலே கழிந்து கொண்டிருக்கிறது. ஃபிக்ஹ் மசாயில் சண்டையிலே காலமெல்லாம் கழிந்து கொண்டிருக்கிறது. அர்த்தமற்ற விவாதங்களில் கழிந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் சண்டை போட்டார்கள், இறைவனுக்கு உருவம் உண்டா இல்லையா என்று ஒரு காலத்தில் நடந்த சண்டை இப்பவும் ஆரம்பிச்சிருக்கு திருப்பி. குர்ஆன் படைக்கப்பட்டதா இறைவனுடைய வாக்கா ஒரு காலத்தில் நடந்த சண்டை, இப்பவும் அது மாதிரியான சண்டைகள் நடந்து கொண்டிருக்கிறது. குர்ஆனை மத்தவங்களுக்கு கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா? குர்ஆன் வந்து பதினாலு நூற்றாண்டு ஆகி போச்சு. கொடுக்கலாமா கொடுக்க கூடாத சர்ச்சை இன்னும் ஓயல. குர்ஆனை மொழிபெயர்க்கலாமா கூடாதா எந்த சர்ச்சை இன்னும் ஓயல. இப்படி இருந்தா குர்ஆன் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும் இல்லையா? ஆகவே குர்ஆனுடைய எல்லைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் சுருக்கினோம். இன்னொரு காரணம், முஸ்லிம்கள் குர்ஆன் தமக்கு மட்டுமே உரியது என்கின்ற ஒரு மனப்பான்மையின் காரணமாகவும் இது தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. குர்ஆன் உலக மக்களுக்காக வந்தது, திக்ருல் ஆலமீன் என்று சொல்லிக்கொண்டு, ஆனால் குர்ஆனை யாருக்கும் கொடுக்க மாட்டோம். ஆக இந்த தாக்கம் ஏற்படாமல் போனதற்கான காரணத்தை சொல்கிற போது, ஒன்று, நாம் இஸ்லாத்தை ஒரு மார்க்கமாக அல்லாமல் மதமாக ஆக்கியது. இஸ்லாத்தை மனிதனுக்கு நீதி வழங்குகிற ஒரு கொள்கையாக, விடுதலை கொள்கையாக நாம் ஆக்காமல் வெறும் சட்டத்திட்டங்களுடைய தொகுப்பாக மாற்றியது. இஸ்லாத்தை அனைவருக்கும் உரியது என்ற நிலையிலிருந்து மாறி நமக்கு மட்டுமே உரியது என்று மாற்றியது. இப்படி பல தவறுகளை செய்த காரணத்தினால் இந்த நிலை உருவாகிறது. அத்தோடு குர்ஆனை நம்மிலே பலர் படிக்கிறதே இல்லையே, படிப்பதே இல்லையே. படித்தால் அல்லவா தாக்கத்தை ஏற்படுத்தும். படிப்பதே இல்லை, வாசிப்பதே இல்லை. ஆக இவைதான் அதற்கான காரணம். எப்படி சஹாபாக்கள் அந்த குர்ஆனை அணுகினார்களோ அதே கண்ணோட்டத்தில் நாமும் அணுகிற போது குர்ஆன் ஆரம்ப காலத்தில் என்ன தாக்கங்களை ஏற்படுத்தியதோ அதே தாக்கங்களை இப்போதும் ஏற்படுத்தும் என்பதை தம்பி அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள.